நண்பர்களுக்கு வணக்கம். அன்றாட அரசியல் சூழ்நிலையில தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பேசு பொருட்கள் உருவாகிட்டே இருக்கு. அப்படி இன்றைக்கு நம்மோட தட அது நடப்பு அரசியல் பேசுறதுக்காக திரு Enge Baradham கார்த்தி நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
வணக்கம் குகன்ஜி, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
இன்னைக்கு பேசுறதுக்கு பல விஷயம் இருக்கு. இருந்தாலும் முதல்ல எடுத்த வேகத்துக்கு பேசணும்னு நினைக்கிற விஷயம் என்னன்னா, ட்விட்டர் ட்ரெண்டிங். ஆஹ் எண்ணற்ற விஷயங்கள் இருந்தா கூட நேற்றைய முன்தினம் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லி இது இந்திய அளவுல உலக அளவுல கூட ஒரு பெரிய பேசு பொருளை ஏற்படுத்திய விஷயம் கெட் அவுட் ஸ்டாலின். இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆல்ரெடி நம்ம திராவிட முதல்வருங்கிறவர் வந்து உலகளாவிய பிரபலம் பெற்றவர் தான். இதனாலதான் அவருக்கு பிரபலம் கிடைத்தது அப்படிங்கிறது நம்ம நம்ப முடியாது. ஏன்னா கனடா நாட்டிலேருந்து ஜப்பான் நாட்டிலேருந்து அவரோட திட்டங்கள் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஆல்ரெடி உலகளாவிய பிரபலம் ஆயிட்டு இருந்தவர். பட் இந்த தடவை வேற மாதிரி பிரபலம் ஆயிட்டாரு.
நீங்க இல்ல இல்ல நீங்க நீங்க ஏதோ வஞ்ச புகழ்ச்சியில பேசல இல்ல உங்க வஞ்ச புகழ்ச்சி ஏதோ
அதாவது தமிழ்நாட்டை விட்டு இல்ல இல்ல நீங்க நாலு மணிக்கு நான் அரெஸ்ட் ஆகணும் நீங்க எதுவும் கேட்கிற கேள்வி கேட்கல, அப்புறம் அது அப்படி இல்லை.
அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்து அது மூலயமா இன்னும் நாலு பேருக்கு இந்த விஷயம் போகும்னா ஆஹ் இறைவன் கையில இருக்கு.
நல்லது நல்லது நல்லது. இது வந்து அவரு நேற்று வந்து உலகளாவிய புகழ் எப்படி பெற்றாருன்னா, அதாவது தமிழ்நாட்டை விட்டு வெளியில போங்கள் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தரப்புல இருந்து ஆறு மணிக்கு காலையில ஆறு மணிக்கு முதல் ஆளா திரு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆரம்பித்தாரு. அது மில்லியன் கணக்குல பயங்கரமான ரீச் ஆயிடுச்சு. இது என்னன்னா அவங்களா பண்ணல, தவளை தன் வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது வந்து இது வந்து டிஎம்கே தான். அதுவும் குறிப்பா சொன்னா விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கிற திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடையில பேசுறப்ப நாங்க வந்து சொல்லுவோம் அப்படின்னு வீர வசனமா அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, மேடையில பேசுவோம் சரி கை தட்டவோம் இது ஒரு சினிமா ஷூட்டிங் அப்படின்னு நினைச்சிட்டு பேசினாரா என்னன்னு தெரியல. அப்படி வீர வசனமா ஒரு பிரதமரை, ஏன்னா அவரும் ஒரு கான்ஸ்டியூஷன் பாடியில இருக்காரு, அதாவது ஒரு அமைச்சரா இருக்காரு. அப்ப எப்படி பேசணுங்கிறது ஒரு வரையறை இருக்கு. ஆனா அது டிஎம்கேக்கு பொருந்தாது. இருந்தாலும் மக்கள் தேர்ந்தெடுத்தனால ஒரு வரையறுத்து பேசணும். பட் அது பேசாம பிலோ the பெல்ட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பாரத பிரதமரை வந்து தரைகுறைவா பேசுனனால ஆவேசம் அடைஞ்சு அண்ணாமலை அவர்கள் வந்து முடிஞ்சா நீங்க பண்ணி பாருங்கன்னு இவங்க உடனே கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு இரநூறு ரூபா கொடுத்து எவ்வளோ செய்ய முடியுமோ ஒரு நாளைக்கு அவங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இங்க வந்து இது வந்து எதுக்காக கூலிக்காக மாரடிக்கிறது, இன்னொன்னு உணர்வுக்காக மாரடிக்கிறது அப்படின்னு ஒண்ணு இருக்கும். கூலிக்காக மாரடிக்கிறது ஒரு நாள்ல பண்ணது, இவங்க உணர்வுக்காக பண்றப்ப அது ஒரு மூணு மணி நேரத்திலே கடந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் கணக்கு மேலலாம் வேற லெவல்ல ரீச் ஆகி இப்ப அவங்க என்ன யோசிக்கிறாங்க என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. ஏன்னா நம்ம தெரியாம வாயை கொடுத்துட்டோம், மிதி மிதி மிதிச்சு விட்டாங்களே, அண்ணா சாலை பக்கம் தான் வாங்கன்னு சொன்னா இவங்க சென்னையிலே இல்லாம நம்ம ஆக்கிடுவாங்க போல அப்படிங்கிற அளவுக்கு மன வேதனையில தான் திமுக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா இது கருத்தியல் ரீதியா முன் வச்சிருந்தா இது எல்லாருக்குமே கருத்தியல் ரீதியா அவங்களும் ஒரு எதிர்வினை ஆற்றிப்பாங்க. ஆனா இது தனிப்பட்ட தாக்குதல். இன்னொன்னு நம்ம ஒண்ணு கவனிக்கணும், இது முதல் தடவையோ ரெண்டாவது தடவையோ இல்லை, அவர் பேசுறதை நம்ம பார்த்திருப்போம். ஆஹ் இந்த பத்து பைசா மோடின்னு சொல்லிட்டு நம்ம இதுல தேர்தல் பிரச்சாரத்தப்ப பேசினாரு. அதுக்கப்புறம் தரம் தாழ்ந்து இது உங்க ஒப்பன் வீட்டு காசா நாங்க எங்க கேட்கிறோம் அப்படிங்கிறது, இந்த மாதிரி தரம் தாழ்ந்து தொடர்ச்சியா வந்து இந்த ராகுல் காந்தி அவர்கள் கேஸ்ல பார்த்திருப்போம். ஆர் எஸ் எஸ் பத்தி தவறா சொன்னதுக்கு இந்த காந்தி கொலையோட இணைச்சு பேசுறப்ப மன்னிப்பு கேட்கிறப்பயே கோர்ட்டு சொல்லியிருக்கோம் ஹேபிச்சுவல் அஃபண்டர், அதாவது இவர் வந்து தெரியாமலாம் இல்ல, தெரிஞ்சே தொடர்ச்சியா தவறு செய்யக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்திருக்கோம். அதே மாதிரிதான் இவரும், அதாவது உதயநிதி அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற திரு உதயநிதி அவர்களும் தொடர்ந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர், அதாவது தொடர்ந்து இந்த மாதிரி தரைகுறான வார்த்தைகள், அது யாரா வேணா இருக்கட்டும், பிஜேபி தரப்புல இருந்து பார்த்துருப்போம், அருவருக்கத்தக்க விஷயங்கள்லாம் பேசியிருப்பார். எடப்பாடி திரு எடப்பாடி அவர் முன்னாள் முதல்வர் அந்த திரு எடப்பாடி அவர்கள்லாம் எவ்வளோ காது கொடுத்து கேட்கவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து ஒரு அருவருக்கத்தக்க விஷயமா தொடர்ந்து பேசிட்டே இருந்தாரு. இது வரைக்கும் யாருமே எதிர்வினை ஆற்றல, சும்மா அதை கடந்து கடந்து போயிட்டே இருந்தாங்க. ஏன்னா தெரியும்ல ஒரு அசிங்கத்துக்கு மேல என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் காமிக்காம இருந்தாங்க. பட் இந்த தடவை அண்ணாமலை அவர்கள் வந்து அப்படி இல்லாம ஒரு எதிர்வினை ஆற்றவும் அவங்களுக்கு வந்து ஒரு என்ன பண்றது என்னன்னு தெரியாம ஒரு படபடப்புல இருக்காங்க. அதுதான் தவளை தன் வாயால் கெட்டுவிட்டது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தேவையில்லாம வாய் கொடுத்து அண்ணாமலை அவர்களிடம் வந்து பயங்கர பலனை பெற்றார்.
இந்த முக்கியமா இந்த விஷயம் உருவாகிறதுக்கு காரணமே திரும்ப ஒரு பிரச்சனை உருவாகி இருக்கிறது தான். தமிழ்நாட்டுல இது இன்னைக்கு உருவான பிரச்சனை கிடையாது. நீ ஒரு இந்த தமிழக அரசியல் எடுத்தோம்னா ஒரு பெரிய இடம் பிடிச்சது மொழி அரசியல். அப்படி ஆஹ் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது க இது மும்மொழி கொள்கையில ஆரம்பிச்சு அதற்கு வர வேண்டிய நிதி, அதை தொடர்ந்து ஆர்ப்பாட்டம், அந்த ஆர்ப்பாட்டத்துல இவர் வா இந்த கெட் அவுட் மோடி சொன்னது, இப்படிதான் இந்த இது நிகழ்வானது நக நடந்தேறி இருக்கு. அப்படி என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? எதனால ஹிந்தியை நீங்க திணிச்சே தீருவேன்னு ஒரு முடிவோட இருக்கீங்க?
ஏன்னா திருமாவளவன் சொல்லுவாரு, நாளை பொண்ணு ஹிந்தி கத்துக்கிட்டோம்னா இந்த தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா பிஜேபி தான் ஆளும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் சொல்லுவாரு. அது மாதிரிதான் நீங்க சொல்றீங்க நாங்க திணிக்கிறோம்னு. இன்னொரு கேள்வி, சரி இவங்க தமிழை வளர்த்துட்டாங்களா, இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க தான் தமிழ் அப்படியே தமிழ் அப்படி போட்டிருக்கிறோம், நாங்க அப்படி உயிரா நினைக்கிறோம் அப்படின்றாங்க. அண்மையில ஏசர் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட், இது வந்து மத்திய அரசோ யாரோ வந்து எடுக்கிற ஆய்வு நிறுவனம் கிடையாது, இது வந்து ஒரு தனியார் நிறுவனம். அதுல இங்க தமிழகத்தை சேர்ந்தவங்க தான் முக்கால்வாசி பேர் இருக்காங்க. அவங்க சாம்பிள் எடுத்து ஆய்வு பண்ணதுல எட்டாவது படிக்கிற பசங்களுக்கு தமிழ் அவ்வளவுக்கு தெரியலங்க.
இவங்க சொல்றது மத்ததெல்லாம் விட்டுருங்க, அவங்களுக்கு வந்து கணக்கே தெரியலன்னா சொல்றாங்க. என்ன இரண்டா பிரிக்கிற கணக்கு, கூட்டல் கழித்தல் கணக்கு தெரியல, சயின்ஸ் தெரியல, அதெல்லாம் விட்டுட்டு தமிழே தெரியல. அந்த ஏசர் ரிப்போர்ட் சொல்லுது, இது வந்து வேற யாரும் சொல்லல, தமிழகத்துல இருந்து நிறைய பேர் இருக்கிற ஒரு என்ஜிஓ அவங்க சொல்றாங்க, ஆய்வறிக்கை பண்ணி இங்க தமிழகத்துல மாணவர்கள் தமிழே தெரியல. இதுதான் அந்த லட்சணமா நீங்க வளர்த்த தமிழோட லட்சணமா? ஏன் டுவெல்த்து டென்த்ல எத்தனை பேர் ஃபெயில் ஆனாங்க? ஃபெயில் ஆகிறதோட வராம எத்தனை பேர் வரவே இல்லை அந்த எக்ஸாமுக்கு தமிழுக்கு. இதுதான் நீங்க வளர்த்த தமிழோட லட்சணமா? இன்னொன்னு, இந்த மும்மொழி கொள்கையை திணிக்கிறோம் அப்படின்னாங்க. நான் வந்து ஒரு இது கூட அனுப்பிச்சு விடுறேன் உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட்டை, அதுல பாருங்க. நாலு புள்ளி ஒண்ணு மூணு அப்படிங்கிற இடத்துல கவர்மெண்ட் அந்த என்இபி, அதாவது national education policy two thousand டுவெண்ட்டில தெளிவா சொல்லியிருப்பாங்க, எந்த மொழியும் எந்த மாநில அரசு மேலேயும் திணிக்கவில்லை. யார் மாணவர்கள் தேர்ந்தெடுக்க மொழிகள், யார் இதை தேர்ந்தெடுக்கணும்னா மாணவர்கள், ஆசிரியர்கள், அங்க இருக்கிற ஸ்டேட், சரிங்களா, இவங்கெல்லாம் சேர்ந்துதான் தேர்ந்தெடுக்கணும். அதுல ரெண்டு ஒரு நம்மளோட இந்தியன் லாங்குவேஜஸ், அதாவது பாரத மொழியும் ஒண்ணு அந்நிய மொழியும் இருக்க வேண்டும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. இவங்க அறுபத்தி ஏழுல இவங்க கூட்டணியிலே இருக்காங்களே, புள்ளி வைத்த கூட்டணியில காங்கிரஸ், அவங்க தான் வந்து ஹிந்தி கன்ஃபார்ம் நாங்க தவிர இந்த இதுல நீங்க தமிழாக்கம் பண்ணியே போடுங்க, அதுல எங்கேயுமே அவங்களே சொல்லியிருக்காங்க திணிக்கவில்லை. அரசாங்கம் ஆளுகிற மாநில அரசாங்கமே அது முடிவு எடுக்கட்டும், ஆனா இரண்டு தேசிய மொழிகளை வந்து நீங்க கற்பிக்க பாருங்கன்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லியிருக்காங்க. இங்க தமிழ் அப்படிங்கிற இதுல நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னா ஏங்க நீங்க உருது சொல்லி கொடுக்குறீங்க? இந்த ஜிசிசி நம்ம மேயர் அவர்கள் கூட பார்த்துருப்போம், ஒரு சைன் போட்டிருப்பாங்க, பிரெஞ்சு தான் சொல்லித்தரேங்கிறீங்களே, அதெல்லாம் எந்த கணக்குல வரப்போகுது? ஒவ்வொரு வருஷமும் உருது இதுக்கு வந்து நீங்க ஓட்டுக்காக ஒவ்வொரு வருஷமும் இந்த கட்டாய தமிழுங்கிறத விடுத்து ஒவ்வொரு வருஷமும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போறீங்களே கோர்ட்ல உருதுக்காக, அது என்ன ஆச்சு? இதே சன்சைன் ஸ்கூல்ல நீங்க நடத்துற நாற்பது பள்ளிக்கூடமா இருக்கட்டும், இதுல பெரிய ஆச்சரியம், அதாவது இந்த நாரத வேலை பண்ணா கலகம் பண்ணா ஏதாவது ஒண்ணு புதுசா நல்லது நடக்கும்பாங்க. இவங்க இந்த கலகம் பண்ண போய் இப்ப என்ன ஆகி போச்சு, விஜயோட ஒரிஜினல்லாம் வந்து போச்சு, வெளிச்சத்துக்கு வந்துட்டாப்புல. விஜய் நடத்துற ஸ்கூலு என்ன, அதே அவங்க கூட்டணி கட்சியில இருக்கிற திருமாவளவன் அவங்களாம் ஸ்கூல் நடத்துறது எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. அவங்க எல்லா ஸ்கூலும் என்ன நடத்துறாங்க, எல்லாமே ஹிந்தி சொல்லி கொடுக்குற சிபிஎஸ்சி ஸ்கூல் தான் நடத்துறாங்க. இவங்க அதாவது முதல்வர் அவர்களோட பொண்ணு நடத்துற சன்ஷைன் அந்த ஸ்கூல்ல என்ன சொல்லி தரீங்க, ஹிந்தி தான் சொல்லி தரீங்க. எல்லா நாற்பது நிர்வாகிகள் திமுக நிர்வாகிகள் நடத்துற ஸ்கூல்ல எல்லாமே ஹிந்தி தான் சொல்லி தரீங்க. இங்க எங்க ஹிந்தி புறக்கணிக்கப்படுகிறதுனா ஏழை எளிய மாணவர்கள், அதாவது அரசாங்க பள்ளியில மட்டும்தான் ஹிந்தி வந்து கத்துத்தராம இருக்கீங்க. இந்த ஒரு எந்த படத்துல பார்த்திருப்பீங்க நீங்க, ராஜாராணி படத்துல ஐயோ எனக்கு லவ்லாம் பயமா இல்லை, எங்க அப்பா அம்மா நினைச்சாதான் பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாரா பார்த்து ஜெயிச்சு, அது மாதிரி ஐயோ நாங்க இந்தியெல்லாம் படிக்க சொ படிக்க வேணாம்னு சொல்லலைங்க, நாங்க சொல்லித்தர பள்ளியில காசு கொடுத்து படிக்க வாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நீ ஹிந்தி படி, என் கூட நீ கா என் கா பள்ளிக்கு வந்து நீ காசு கொடுத்து படி அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க பண்றாங்க. ஒட்டுமொத்தமா நீங்க எல்லாருக்கும் இதுதான் ஸ்டேட்டோட பிரின்சிபல்னு சொன்னா நாங்க வரவேற்க போறாங்க. அது என்ன ஒரு பாகுபாடு? அரசு பள்ளி மாணவன் படிக்கவே கூடாது அரசியலுக்காக, ஆனா காசு கொடுத்து என்ன வேணா படிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு இது ஏற்பாடு. இதே ஹிந்தி ஷபான்னு ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா, ஹிந்தி பயிற்றுவிக்கும் இதுல காந்திஜி அவர்கள் வந்து இங்க மெட்ராஸ்ல ஆரம்பிச்சது. அதுல யாருங்க அதிகமா, எந்த ஸ்டேட் அதிகமா கத்துக்கிறா? இதே தமிழ்நாட்டு தான். அவங்க தான் இருக்கிற ஸ்டேட்லயே பாத்தீங்கன்னா தமிழகம் தான் வந்து அதிகமா ஹிந்தி கத்துக்கிற மாநிலத்துல இருக்கு. இவங்க யாரை ஏமாத்த போறாங்க? இன்னும் யாராவது முரசொலி படிச்சு நம்புவாங்களாங்க? அவன் இப்ப துக்ளக் கிக்லன்னு சொல்லிட்டு அறிவார்ந்து படிக்க போயிட்டாங்க. யாராவது முரசொலி பார்த்து இன்னும் நம்பி நீங்க உண்மையாலுமே தமிழ்ல வளர்க்குறீங்க அப்படிங்கிறதான் வெளிச்சத்துக்கு இப்ப வந்துருச்சு. ரொம்ப நாள் முன்னாடி கிடையாது. அந்த ஏசர் ரிப்போர்ட் இப்ப வந்துச்சு. தமிழ்ல மாணவர்கள் எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு ஏசர் ரிப்போர்ட் இப்ப வந்துருச்சே. இதுதான் இவங்க தமிழை வளர்க்குற லட்சணம், ஹிந்திய எதிர்க்கிற லட்சணம்.
இல்ல மக்கள்
என்னோட கூடுதல் தகவல் கூடுதல் தகவல் இவங்க சைன் போட்டது நீங்க பார்த்திருப்பீங்க, செக்ரட்டரி அவங்க சைன் போட்டுருவாங்க. இது மாதிரி நாங்க அந்த பிஎம் ஸ்ரீ அப்படிங்கிறதுல வந்து ஒப்புக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைன் போட்டு ஒத்துக்கிட்ட இதுக்கு இப்ப மரியாதைக்குரிய எஜுகேஷன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் வந்து தனியார் தொலைக்காட்சி என்டிடிவிக்கு அண்மையில பேட்டி கொடுத்திருப்பாரு. அவரே சொல்லியிருப்பாரு, சில விஷயங்கள்லாம் சொல்லக்கூடாது, கான்பிடென்டான விஷயங்கள், ஆனா இருந்தாலும் நான் இங்க சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துல இருக்கேன். எத்தனையோ மினிஸ்டர்கள் திமுகல நான் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன், தொடர்பு இருக்கேன், அவங்க எல்லாருமே என்இபியை வந்து நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்றோம்னு சொல்லி சொல்லிட்டு இப்ப வந்து ஆன்டி டெல்லி பாலிடிக்ஸ், அதாவது தேர்தல் நெருங்குது, இப்ப பாலிடிக்ஸ் பண்ணா ஓட்டு வரும்னு சொல்லிட்டு மாணவர்களோட எதிர்காலத்துல இப்ப பொய்யும் புரட்டுமா பண்றாங்கன்னு எஜுகேஷன் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. என்கிட்ட தனிப்பட்ட முறையில வந்து சந்திச்சு பேசியிருக்காங்க. ஆனா இப்ப அவங்க வந்து வேற மாதிரி பல்ட்டி அடிக்கிறாங்கன்னு எஜுகேஷன் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. இதை மறுங்க, நீங்க சொல்லுங்க, பிஎம்சிக்கு நான் க கடிதமே போடலங்க, அப்ப நீங்க பண்ணிருக்கலாம்ல. உங்களுக்கு யாராவது ஆதரவு இந்த விஷயத்த தந்திருக்காங்களா? ஆல்ரெடி இது மாதிரி தான் கடிதம் எழுதினேன் காத்திருந்தேன் மாதிரி இப்ப நீட்டுக்கு எதிர்த்து உங்க கூட்டணி கட்சிகள் ஆட்சி செய்யற மாநிலத்துல எல்லா முதல்வருக்கும் எழுதினீங்க, யார் உங்களுக்கு ரிப்ளை பண்ணா? அந்த லெட்டரையாவது நாங்க பெற்றுக்கொண்டோம் அப்படிங்கிற செய்தியா வந்துச்சான்னு எனக்கு தெரியல. இந்த செய்தியிலையும் லெட்டர் எழுதினீங்க, அது எந்த நிலைமையில இருக்கு? இப்ப மும்மொழி கொள்கை கேரளால கம்யூனிஸ்ட் மும்மொழி கொள்கை இருக்கே, வெஸ்ட் பெங்கால்ல இருக்கே, எந்த மாநிலத்துல இல்ல? காங்கிரஸ் ஆள்ற மாநிலத்திலயும் சரி, நீங்க உங்க புள்ளி வச்ச கூட்டில எல்லா மாநிலத்திலும் மும்மொழி கொள்கை இருக்கே, உங்க கூட யார் நிக்கிறா? அது மாணவரோட எதிர்காலத்துல கல்வியில இவங்க வந்து இரண்டு விஷயத்துல எப்பவுமே இனம் மொழி ரெண்டுத்துலயுமே அரசியல் பண்ணுவாங்க. அதுல இந்த தடவை எடுத்திருக்காங்க கையில. ஆனா இது வந்து எனக்கு தெரிஞ்சு செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறத நான் உணர்றேன்.
இது இப்படியே போனா எதை நோக்கி திரும்ப போய் கொண்டு போய் விடும்? ஏன்னா மக்களுடைய ஒரு பல்வேறு விதமான கருத்தை பார்க்க முடிஞ்சது. சில இடங்கள்ல ரோடுகள்ல கோலம் போட்டு கூட ஹிந்தி வேணாம், ஹிந்தி திணிக்காதே, இப்படியெல்லாம் பண்ணியிருந்தாங்க.
அதே மாதிரி பல சைட்ல ஆதரவாகவும் பல ஊர்கள்ல இருந்து மக்கள் வந்து படிச்சா என்ன தப்பு, மூணாவது மொழி தே தேவை தானே, வெளியில போய் கம்யூனிகேஷன் பண்ண, இப்படியும் கருத்து வருது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல நீங்க முதல்ல சொன்னீங்கல்ல ஹிந்தி வேணாம் கோலம் போட்டதுன்னு, அதை நீங்க ஆர்எஸ்பி மீடியாவை பார்த்துருப்பீங்கிறது என்னோட புரிதல். அதுலயே நம்ம அதாவது நியூஸா நியூஸா தருகிற ஒரு தமிழ் ஜனம் அப்படின்னு சொல்லிட்டு தொலைக்காட்சி இப்ப தமிழகத்துல வந்திருக்கு. அது என்னன்னா நியூஸை நியூஸா தருது, மற்றவங்களாம் இங்க நியூஸை வியூஸா தராங்க. அந்த தொலைக்காட்சியில போய் ஒரு நிருபர் வந்து பேட்டி கேட்டிருப்பாரு, இது மாதிரி என்னம்மா கோலம்லாம் போட்டீங்களே ஏன் ஹிந்தி வேணாமா அப்படிங்கிறப்ப அவங்க சொல்லுவாங்க, என்ன கோலம் போட்டிருக்கோம், நாங்க போட்ட கோலம் இதுதானே, அது நாங்க போடவே இல்லையே. ஏங்க உங்க வீட்டு வாசல்ல தான் போட்டிருக்கு, ஹிந்தி திணிக்காதே ஹிந்தி வேணாம்னு. ஹலோ, நாங்கெல்லாம் போடவே இல்லைங்க, நாங்க போட்ட கோலம் இதுதாங்கன்னு. அப்ப ஒருத்தர் சொல்லியிருப்பாரு, அந்த ஏரியால திமுகவை சேர்ந்த தலைவர் திரு வீரமணி அவர்கள் தான் வந்து இங்க எல்லாத்துலயும் தண்ணி எல்லாம் தெளிச்சு கோலம் போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருநூறு ரூபாய்க்கு அவர் வேலை பார்த்திருக்காரு. அங்க திமுக காரங்கள் வந்து போட்டாங்கன்னு சொல்லிட்டு மக்களே வெட்ட வெளிச்சமா சொல்லிட்டாங்க. என்ன, அதனால யாரும் வந்து நீங்க சொன்ன மாதிரி கோலமும் போடல கீழமும் போடல. ஆனா ஹிந்தி வேணும்னு மாணவர்கள், நீங்க பார்த்திருப்போம், நான் ராமநாதபுரம் சைட்ல பார்த்திருப்போம், மாணவர் அரசு பள்ளி மாணவர்கள் ஹிந்தி வேணும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்காங்க, கோரிக்கை வச்சிருக்காங்க. இன்னைக்கு பேப்பர்ல வந்திருக்கு, எத்தனையோ மாணவர்கள் ஹிந்தி படிக்கணுங்கிறாங்க. எத்தனையோ அந்த வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க, தமிழ் ஜனம் நிருபர் எடுத்த பேட்டியிலே பார்த்திருப்போம், ஹிந்தி கத்துக்கிறது என்னங்க இருக்கு, யார் இங்க திணிக்கிறா ஹிந்திய அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க பெற்றோர்கள் சொல்றாங்க ஹிந்தி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துலாம் இதெல்லாம் பாக்குறப்பதான் தெரியுது பெரிய பின்னடைவு திமுகவுக்கு காத்திருக்கு. என்ன எப்படி இவங்க வந்து வாய்க்கிலேயே பேசினாங்க, நீட்டை வந்து எதிர்க்கிறேன், முதல் கையெழுத்து என்னென்ன, இன்னுமா முதல் கையெழுத்து போட தெரியாம இருக்காரு உதயநிதி அவர்கள், இல்ல கையை பிடிச்சி யாராவது போட்டு விடணுமா, இல்ல அவங்க அப்பா தான் போட்டு விடணுமா? முதல் கையெழுத்து வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டை தூக்கிடுவேன். எவ்வளவு மோசமான அரசியல் பண்ணாங்க பாருங்க. நம்ம விளையாட்டுக்கு பேசலாம், ஆனா இது எவ்வளவு பெரிய மோசமான அரசியல். எத்தனை மாணவர்கள் இதை நம்பி இருப்பாங்க. அனிதா அவர்களோட மரணத்துல வச்சு போன அரசியல் எவ்வளவு மோசமான அரசியல். இன்னி வரையும் உங்களால தூக்க முடியல. ஏதாவது ஒரு ஸ்டெப்பு பண்ண முடிஞ்சிச்சா? கண் துடைப்புக்கு நாங்க அந்த குழுவை பண்றோம், இந்த குழுவை பண்றோம், ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் வச்சு ஒரு குழு என்ன ஆனிச்சு, சுப்ரீம் கோர்ட்ல போக வேண்டியதானே. இங்க பாருங்க ஐயா, எங்க மக்கள்லாம் வேணான்ட்டாங்க, நீங்க ஏங்க எங்களை திணிக்கிறீங்க, போடுங்க சுப்ரீம் கோர்ட்ல, ஏன் போக மாட்டீங்க, வாய்தா வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அதாவது கல்வியில எதுல பண்ணக்கூடாதோ மட்டமான அரசியல் வந்து இவங்க கல்வியில இங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்பன்றது காலங்காலமா திராவிடம் வந்ததுல இதுல வந்து இந்த கட்சி அந்த கட்சி சளைச்சதெல்லாம் கிடையாது. என்ன ஏடிஎம்கேவும் நம்ம குற்றம் சொல்லுதான், அவங்களும் இந்த மும்மொழி கொள்கையை வந்து எதிர்க்கிறவங்க தான். ஸோ கல்வியில ஒரு மட்டமான அரசியல் பண்ணி மாணவர்களோட எதிர்காலத்தை இன்னும், அதாவது ஏழை எளிய மாணவர்களோட எதிர்காலத்தை மிகவும் அதல பாதாளத்துக்கு, ஏன்னா எங்க கேள்வி கேட்டுறக்கூடாது, கடைசி வரையும் இவன் முரசொலி தான் படிக்கணும், நமக்கு போஸ்டர் தான் ஒட்டணும், அண்ணனுக்கு ஜெய், அடுத்தது குடும்பத்துக்கு வந்திருக்காங்கல்ல, அப்படியே அடுத்த பேரை வழியும் நமக்கு ஜே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா அவங்க அரசியல் இது இப்ப எடுபடும்னு நினைச்சு பண்றாங்க. ஆனா பாவம், இப்ப இருக்கிற சோசியல் மீடியா நெட்வொர்க்கா இருக்கட்டும், இப்ப இருக்கிற டிஜிட்டல் மீடியா நெட்வொர்க்கா இருக்கட்டும், தாண்டி முரசியல் தாண்டி நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சிருச்சு. இது இந்த வருகிற இருபத்தி ஆறுல கண்டிப்பா பேக் ஃபயர் ஆகும். ஏன்னா அண்ணாமலை அவர்களே சொல்லியிருக்காரு, நீங்க உங்க கட்சியை நம்பி இருமொழி கொள்கைக்கு இறங்குங்க, நான் மக்களை நம்பி மும்மொழி கொள்கைக்கு இறங்குறேன், யாருக்கு ஆதரவு கிடைக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம் சொல்லிட்டு துணிவாவே சேலஞ்ச் பண்ணியிருக்காரு.
இப்போ இந்த மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து இந்த கெட் அவுட் ஸ்டாலினா இருக்கட்டும், இதெல்லாம் எந்த அளவுக்கு தமிழகத்துல பாஜகவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு ஏற்றத்தையும் கொடுக்குமா? எப்படி இது போகும்?
நிச்சயமா கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிறது கட்சியை தாண்டி உண்மையாமே நடுநிலையா இருக்க மக்கள் பங்கு பெறாம நிச்சயமா இது வந்து சக்சஸ் ஆயிருக்காது. ஏன்னா மில்லியன் அளவுக்கு போயிருக்கு. என்ன கட்சியை தாண்டி நிச்சயமா ஒரு பொது நபர்கள் வந்து இதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணனாலதான் இது வந்திருக்கு. இது உடனே அப்படியே ஓட்டா மாறுமா அப்படின்னா அது நான் அப்படி சொல்லலை, ஓட்டா மாறுவாங்கல்ல, பட் கண்டிப்பா இதனால முக்காவாசி பேர் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓட்டை விட்டுருங்க, ஆமா என்னடா இது இவ்வளவு நாள் நம்பிக்கிட்டு இருந்தோம், விஜய் முதற்கொண்டு திருமாவளவன் முதற்கொண்டு இவங்க கட்சி காலேஜ் நடத்திக்கிட்டு அவங்க ஹிந்தியை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நம்மளை இன்னும் முட்டாளாவே ஆக்க பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு இது நிச்சயமா நான் சொல்றேன், ஓட்டா மாறுதோ இல்லையோ மக்கள்கிட்ட ஒரு பேசும் பொருளாகவும் ஒரு யோசிக்கிற விஷயமா இந்த விஷயம் மாறி இருக்கு. இது கிரவுண்ட் லெவல்ல எந்த அளவுக்கு பிஜேபி எடுத்து கொண்டு போய் போறாங்களோ, ஏன்னா இவங்க நீங்க சொல்ற மாதிரியே கையில இவங்கள்ட்ட எல்லா பிளாட்ஃபார்மும் இருக்கு. மீடியா முக்கியமா அவங்க கையில வச்சிருக்காங்க. இவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்களோ அதுதான் அவங்க சொல்ல போறாங்க. அதை தாண்டி பொது மக்கள்கிட்ட எப்படி ஜனம் போன்ற தொலைக்காட்சிகள்லாம் பொது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்களோ அதே மாதிரி ஆஹ் பிஜேபியும் இதை கடைக்கோடி மக்கள்கிட்ட போய் எந்த அளவுக்கு இவங்க மும்மொழி கொள்கை விஷயத்துல இவங்க நாடகம் ஆடுறதும், மத்திய அரசாங்கம் மோடி அரசாங்கம் ஆஹ் புதிய கல்விக் கொள்கையில என்ன சொல்லியிருக்காங்க, அதுல என்னென்ன நலன் இருக்கு, அதுவே இவங்க ஸ்டிக்கர் ஓட்டிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லம் தேடி கல்வியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பேசுற திரு காயத்ரி அவர்கள் எஜுகேஷனிஸ்ட் அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் வந்து நியூ எஜுகேஷன் பாலிசியில இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எந்த அளவுக்கு இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி வந்தோடனே அதுக்கு ஒன்னே சொன்னாங்க, நாங்கள் இம்ப்ளிமெண்டே பண்ண மாட்டோம், ஸ்டேட்டுக்கு நாங்கள் ஒரு தனியாக எஜுகேஷன் பாலிசி போடுறோம்னு. அதுவும் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, முடிய போகுது, ஏழ இருபத்தி ஆறே வரப்போகுது, இன்னும் அவங்க எஜுகேஷன் பாலிசி ஸ்டேட்டுன்னு பண்றாங்க. அதாவது என்னென்ன நல்லது இருக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் இங்க திராவிட மாடலே அதுலேருந்து என்ன மாதிரியான ஸ்டிக்கர் ஒட்டி இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ இந்த தேசிய கல்விக் கொள்கைங்கிறது நல்லதுன்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் யோசிக்க வச்சாங்களே, நிச்சயமா கெட் அவுட் ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த ட்விட்டுக்கு எவ்வளோ அவங்களுக்கு ஒரு ஆதரவு கிடைச்சதோ அதை விட களத்துல நிச்சயம் ஒரு இரண்டு பங்காவது பிஜேபிக்கு ஆதரவு பெறுங்கிறது என்னோட நம்பிக்கை. இன்னொன்னு இவங்க சொல்றாங்க கட்டாய ஹிந்தி திணிப்புன்னு. எனக்கு ஒரு புரிதல் வருது, கட்டாய தமிழ் திணிப்பு தான் வந்து நம்ம மோடி அவர்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு இந்த மும்மொழி கொள்கை, அந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில. ஏன் அப்படின்னா அஞ்சாம் வகுப்பு வரையும் நீ கண்டிப்பா த உன் தாய்மொழியை படிச்சே ஆகணும்னு இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? கண்டிப்பா நீ தமிழ் படிச்சே ஆகணும். இங்கதான் இவங்களுக்கு தமிழ் வந்து வேப்பங்காயாச்சே, ஐயோ தமிழே படிக்க படிக்க முடியாது, அதனாலதான் இவங்க வந்து நான் ஹிந்தியை எதிர்க்கிறேங்கிற போர்வையில இருக்காங்க. ஸோ தாய்மொழியை நீ கட்டாயம் படிச்சே ஆகணுங்கிற அந்த ரூல்னாலே தான் இவங்க வந்து தமிழ் திணிப்பை ஆஹா இது வந்து வேற மாதிரி கொண்டு போயிடுமே, நம்மளால அரசியல் பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லி ஹிந்தி எதிர்ப்புன்னு மாத்திட்டு கொண்டு போறாங்க. ஓப்பனா பார்த்தா தெட்ட வெட்ட தெளிவா தெரியுது, மோடி அவர்கள் தான் தமிழ் திணிப்பை இங்க கொண்டு வராரு. அந்த தமிழ் திணிப்பை நம்ம திராவிட முதல்வர் அவர்கள் வந்து எதிர்க்கிறாரு.
இன்றைக்கு எங்களோட இணைந்து இந்த மொழி அரசியல் பற்றியும் ஆஹ் சமீபத்துல நடந்த ஒரு புரட்சி ட்விட்டர்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி உலக அளவுல பேசு பொருளா மாறி இருக்கக்கூடிய விஷயத்தையும் பகிர்ந்தமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றி குகான், ரொம்ப நன்றி.